அப்படின்னு ஏறுது, 20ம் ஏறுது, அவ்வளோதான். அதுக்கு மேலலாம் போகவே இல்லை. விடுங்க சிஸ், டென்ஷன் ஆகாதீங்க. Okay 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 Vinitha, okay சகோதரி, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. ஓகே மணிகண்டன், ஓகே சரண்யா தான் கண்டுபிடிச்சனா? வாங்க சரண்யா, எப்படி இருக்கீங்க? உடம்பு எப்படி இருக்கு? பாப்பா எப்படி இருக்காங்க? பிரேக்கிங் நியூஸ் பாத்தீங்களா? கீழ்ப்பாக்கத்தில் இருந்து 30 பேர் தப்பி வந்து விட்டார்கள். உங்கள் ஊரில் சுத்தி வருகிறார்கள். எல்லாரும் எச்சரிக்கையாக இருங்கள். ஓகே ஓகே, கண்டிப்பாக. கடுப்பா இருக்கு ஏன் சிஸ்டர்? டைம் அவுட் கொடுங்க. மதிய வணக்கம் சகோதரி. மணிகண்டன் அண்ணா வணக்கம் வணக்கம். விக்கி ஹாய், எப்படி கண்டுபிடிச்ச? ஏன் கோவமா இருக்க? சரண்யா டென்ஷன் ஆக்குறாங்க சரண்யா. அப்துல் நர்சின் அபிஷியல், அப்துல் நர்சின், பரவாயில்ல, எனக்காக தமிழ்ல போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. எப்படி இருக்கீங்க? உங்க சேனல் எப்படி போகுது? பகல் வேலை சகோதரி, 1 மணிக்கு போகவே லைக் போட்டுவிட்டேன். Thank you Chandru. Okay okay, பரவாயில்ல, வேலை பாருங்க. அக்கா கமான் கண்டுக்காதீங்க அக்கா. ஓகே ஓகே நந்தினி, என் நந்தினி உங்ககிட்ட வந்து எனக்கு என்னவோ அதிகமா பேசுற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. யாரும் நேர்ல வர வேண்டாம்ப்பா. சகோ, சில பேர்த்துக்கு சொல்லி புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது. அவனை எல்லாம் திருத்தவே முடியாது. ஆமா அண்ணா, அப்புறம் நம்ம டென்ஷனா என்ன பண்ண? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு 6 லைக் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. யூடியூப்ல அமௌண்ட் எவ்வளவு எவ்வளவு எங்க வருது? எங்க முதல்ல ஆட் ஆகுது டாலர்லாம்? வணக்கம் அழகான சகோதரி. வணக்கம் அக்கா. உங்க சொந்தம் வீடியோ பார்த்தாலே வியூஸ் போகுமே. அவங்களாம் பார்க்க மாட்டாங்கம்மா. நந்தினி சிஸ்டர் ஹாய், தேங்க்யூமா. Thank you அக்காமா. ஹாய் அருவி அண்ணா, வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்க அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஜெயக்குமார் பிரவீன் ஹாய். ஸ்பேனர் யாருக்காவது கொடுத்திருந்தால் பிளாக் பண்ண சொல்லுங்கள். முத்துரா கண்ணா, அதெல்லாம் இல்லைங்க அண்ணா, நான் லைக் போட்டேன். So thank you Manikandan. என்று கண்டுபிடித்து விட்டேன். வெள்ளை கலர் கண்ணுல கொல்லிக்கட்டையை வைக்க. நல்லா இருக்கேன் மணிகண்டன், நல்லா இருக்கும் எல்லாருமே. இன்னைக்கு வந்து சாம்பார், கேரட் பீன்ஸ் பொரியல். மணிகண்டன் லவ் you தங்கம். கொஞ்சம் ஊருக்கு போனதால் சேனல் ரன் பண்ண முடியல. கொஞ்சம் ட்ரை பண்ணணும் சிஸ்டர். வீட்டில் கால் யூஸ் பண்றதுக்கு திட்டு திட்டு தான் விழுகுது. ஓ, ஃபோன் யூஸ் பண்றதுக்கா?
ஓகே ஓகே சிஸ்டர், பார்த்துக்கோங்க. உங்களோட ஃபேமிலி தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் முக்கியம். அதை வச்சு தான் நம்மளுக்கு மற்ற எல்லாமே. இது ஒரு சின்ன ஒரு இது, அவ்வளோதான். சகோதரி என்ன பண்றீங்க? சொல்லுங்க அண்ணா. சும்மா தான் இருக்கேன். வசந்த் நண்பா வாங்க நண்பா, வணக்கம். சாப்பிட்டேன் சகோதரி. ஸ்பேனரால் அடிச்சு துரத்துங்க. ஜெயக்குமார் ஹாய், அழகா இருக்க. Thank you. Hi, thank you Vinitha Raghavi, ரொம்ப ரொம்ப நன்றிமா. கொடுக்கலாம் கொடுக்கலாம். மதிய வணக்கம். மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? முருகேசன் அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி. மதிய வணக்கம். சாப்பிட்டேன் அண்ணா, காலையில சாப்பிட்டேன், மதியம் இன்னும் சாப்பிடல, இனிமேதான். வணக்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? வேலையில இருக்கீங்களா? கரெக்ட் நந்தினி, கரெக்டா சொன்னீங்க. அதெல்லாம் வந்து ஃபேமிலி தான் நம்ம இது உள்ள இழுக்க கூடாதுன்னு தான் நான்லாம் அமைதியா இருக்கேன். வேற எதுவும் பேச மாட்டேன். அதனாலதான் நான் அவங்கள தான் எதுவும் சொல்ல மாட்டேன். சென்னை 2 மணிக்கு மேலதான் சாப்பிடுவீங்களா? ஓகே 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 அண்ணா. ஓகே. வினிதா ஹஸ்பண்ட் வந்து அண்ணா.